ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 245வது திருப்புகழ் தொண்டருக்கு தொண்டு செய்ய வேண்டி பாடியது. ஸ்தலம் திருவேங்கடம் என்ற திருப்பதி. கறுத்ததலை வெளிறு மிகுந்து மதர்த்த இணை விழிகள் குழிந்து கதுப்பில் உறு தசைகள் வறந்து செவி தோலாய் கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடு முதுகு குனிந்து கதுப்பு புறு பல் உடைய விழுந்து தடு நீர் சோர் உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கி விடும் இருமல் தொடங்கி உரத்த கன குரலும் எரிந்து தடி காலாய் உரைத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடும் முன் மிகவும் விரும்பி உனக்கடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ. இருத்த செலுவதனுள் இருந்து பெருத்த திரை உததி கரந்து செரித்த மறை கொணரணி வந்த ஜெயமாலே தெரித்த வலை கடலில் வரம்பு புது கீழையவனொடர்ந்து செய்த்தாறு மனையும் உகந்து படையோடி மரப்புரிசை வலையும் இலங்கை அரக்கன் ஒரு பதுமுடி சிந்த வளைத்த சிலை விஜய முகுந்தன் மருகோனே. கமல வடிவுல செங்கை அயிர்குமர குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே. உரைத்த நடை தளரும் உடம்பு பழுத்திடு முன் மிகவும் விரும்பி உனக்கடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோ. கமல வடிவுல செங்கை அயிர்குமர குகை வழி வந்த மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே. மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே. மலை சிகர வடமலை நின்ற பெருமாளே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். சோமுகன் என்ற அரக்கன் வேதங்களை கடலில் மறைத்த போது மீன் உருவம் கொண்டு வெளிக்கொண்டு வந்தவரும் வெற்றி உடைய திருமாலும் கடலில் அம்பு விடுத்து அணைகளை கட்டி லக்ஷ்மணனோடு ராவணனை அறிந்து அனுமனை மகிழ செய்து படையெடுத்து பெரிய மதில்களை கடந்து இலங்கையில் ராவணனுடைய 10 தலைகளும் விழுந்து மாளும்படி கோதண்டத்தை வளைத்த வெற்றி படைத்தலைவராகிய நாராயணமூர்த்தியின் திருமருகரே, தாமரை போன்ற திருக்கரத்தில் வேலாயுதத்தை ஏந்திய குமார கடவுளே, குகை வழியே வந்து மலையாகிய சிகரத்தை உடைய திருவேங்கடத்து மலை மீது எழுந்தருளுள்ள பெருமிதம் உடையவரே, கருமையான தலைமுடி நரைத்தும் கண்கள் குழிந்தும் கண்ணசதை வற்றியும் காதுகள் தொங்கியும் கழுத்து வளைந்தும் முதுகு கூனாகியும் பற்கள் விழுந்தும் எச்சை ஒழுகியும் தூங்கும் பொழுது இருமல் வந்தும் குரல் நடுங்கியும் தடி ஊன்றியும் நடை தடுமாறியும் உடம்பு முதுமை பருவத்தை அடையும் முன் தேவரீருடைய திருத்தொண்டர்களுக்கு அடியேன் மிக்க அன்புடன் தொண்டு செய்ய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இத்திருப்புகழில் சுவாமிகள் உடம்பின் நிலையில்லாமையும் பெரும் துன்பத்தையும் விளக்கி பாடி இறைவனுடைய திருத்தொண்டர்களுக்கு அன்புடன் தொண்டு புரிவதே முக்தி பெறுவதற்கு எளிய வழியாகும். தொண்டர்களுக்கு தொண்டு புரிவோர் எல்லா நலன்களையும் எளிதில் எய்துவர். இறைவனுக்கு தொண்டு செய்வது ஒரு மடங்கு பயனும் தொண்டர்களுக்கு தொண்டு செய்வது இருமடங்கு பயனும் விளைவிக்கும். தொண்டர்கள் உள்ளத்தில் இறைவன் உறைகின்றான் என்பதை விளக்கி சிறப்பை கூறுகிறார். திருவேங்கட மலமேவும் திருமுருகா அடியேன் தொண்டருக்கு தொண்டு செய்ய அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் காலத்தை வீணாக்காமல் இறைவனின் தொண்டர்களுக்கு தொண்டு புரிந்து இறை தொண்டு புரிந்து அவர் அருளால் அவர் தாள் வணங்கி வாழ்வின் பயனான முக்தியை பெற விழைவோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.